ஆசாரக்கோவை பாடல் இரண்டு. பிறப்பு நெடுவாழ்க்கை செல்வம் வனப்பு நிலக்கிழமை மீக்கூற்றம் கல்வி நோயின்மை இலக்கணத்தால் இவ்வெட்டும் எய்துப என்றும் ஒழுக்கம் பிழையாதவர். அதாவது ஒழுக்கம் தவறாமல் வாழ்பவர்கள் நல்ல குடியில் பிறந்திருப்பார்கள், நீண்ட நாள் வாழ்வார்கள், செல்வமிக்கவர்களாக இருப்பார்கள், தோற்றத்தில் பொலிவு மிக்கவர்களாக இருப்பார்கள், நிலத்துக்கு உரிமையாளர்களாக இருப்பார்கள், சொல்லில் மேன்மையாளர்களாக இருப்பார்கள், கல்வி நலம் பெற்றவர்களாக இருப்பார்கள், நோயில்லாமல் வாழ்வார்கள் என்கிறது. ஒழுக்கத்தில் சிறந்தவர்கள் நல்ல குடியில் பிறந்திருப்பார்கள் என்பதற்கு ராமபிரானை மிகச் சிறப்பாக சொல்லலாம். தசரத சக்கரவர்த்தி ராமபிரானுக்கு மகுடம் சூட வேண்டும் என்று மனதால் நினைக்கிறார். வசிஷ்ட முனிவரிடம் கேட்கிறார். அது சரியான முடிவு என வசிஷ்டரும் கூறுகிறார். அப்போது ராமபிரான் வரவழைக்கப்பட்டு அந்த செய்தி சொல்லப்படுகிறது. ராமபிரானும் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற கூற்றுக்கேற்ப சரியென ஒத்துக்கொள்கிறார். அதன் பிறகு கைகேயி தன்னுடைய மனதில் நினைத்த இரண்டு வரங்களை தசரத சக்கரவர்த்தியிடம் கேட்கிறாள். இந்த சூழல் வந்து நமக்கே தெரியும், கூனியின் சூழ்ச்சிதான். கைகேயி தசரத சக்கரவர்த்தியிடம் கேட்கக்கூடிய வரம், பரதன் தன்னுடைய மகன் பரதன் மகுடம் சூட வேண்டும், ராமபிரான் கானகத்திற்கு செல்ல வேண்டும் என்று தசரத சக்கரவர்த்தியிடம் கைகேயி கேட்கிறார். வேறு வழி இல்லை, இரண்டு வரம் தருவதாக சொன்ன உறுதியளித்த தசரத சக்கரவர்த்தி வேறு எதையாவது கேள் என்று சொல்லியும் அவள் மனம் இறங்கவில்லை. அதன் பிறகு ராமபிரான் கானகத்திற்கு செல்ல வேண்டும் என்ற செய்தியை அவனை வரவழைத்து சொல்லப்படுகிறது. அப்போது ராமபிரான் மனம் எப்படி இருந்தது, அவனுடைய முகம் எப்படி இருந்தது என்பதை கம்பர் மிக அற்புதமாக கூறுகிறார். இப்பொழுது எம்மனோரால் இயம்புதற்கு எளிதோ, யாரும் செப்பரும் குணத்திராமன் திருமுகச் செவ்வி நோக்கின் ஒப்பதே முன்பு பின்பு அவ்வாசகம் உணரக் கேட்ட அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா என்ற பாடல் வரியின் மூலமாக ராமபிரான் தனக்கு பதவி கிடைக்கின்றது என்று மனமகிழவும் இல்லை, கானகத்திற்கு செல்லப் போகின்றோம் என்று வருந்தவும் இல்லை. ஆக கானகத்திற்கு செல்லுமாறு அறிவிக்கப்பட்ட போது ராமபிரான் முகம் எப்படி இருந்ததாம்? அப்போது பூத்த செந்தாமரையின் பொலிவை விட மிகச்சிறப்பாக இருந்ததாம். இதன் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது, ராமபிரான் மிகச் சிறப்பான குடியில் பிறந்தவர் என்பதை இதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோம்.